புத்திசாலி ராணி கிளியோபாட்ரா. ஒரு காலத்தில் எகிப்து என்ற நாட்டில் கிளியோபாட்ரா என்ற ஒரு இளம் ராணி வாழ்ந்தாள். அவள் மிகவும் புத்திசாலி. அவள் பல மொழிகள் பேச தெரிந்தவள். அவளுக்கு புத்தகங்கள் படிப்பது மிகவும் பிடிக்கும். சிக்கல். ஒரு நாள் கிளியோபாட்ராவை சிலர் ராணியாக இருக்க விடாமல் அரண்மனையிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார்கள். கிளியோபாட்ரா கவலைப்படவில்லை. நான் புத்திசாலியாக யோசிப்பேன் என்று முடிவு செய்தாள். புத்திசாலித்தனம். அந்த நேரத்தில் ஜூலியஸ் சீசர் என்ற நல்ல தலைவர் எகிப்துக்கு வந்தார். கிளியோபாட்ரா தன்னை ஒரு கம்பளத்தில் சுற்றி ரகசியமாக சீசரை சந்தித்தாள். சீசர் அவளுடைய தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார். மீண்டும் ராணி. சீசர் கிளியோபாட்ராவுக்கு உதவி செய்தார். அவள் மீண்டும் எகிப்தின் ராணியாக ஆனாள். அவள் நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்தாள். மக்களும் அவளை மிகவும் நேசித்தார்கள். முடிவு மற்றும் கருத்து. கிளியோபாட்ரா கதை நமக்கு சொல்லும் பாடம்: புத்திசாலித்தனம் முக்கியம், தைரியமாக இருந்தால் வெற்றி கிடைக்கும், பெண்களும் பெரிய தலைவர்களாக முடியும்.